அக்கிராசனர் இந்த பாவை ஃபவுண்டேஷனுடைய இனாகரல் ஃபங்க்ஷனுக்கு வர்றதை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். குறிப்பாக குழந்தைங்க எனக்கு ரோஸ் கொடுத்தது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு. இந்த குட்டி பையன்லாம் வந்ததுலேருந்து சிரிச்சுட்டே இருக்கான் என்னை பார்த்து. அவன் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறானோ என்னமோ தெரியல. இந்த நோபல் சர்வீஸை என்னை இனாகரேட் பண்ண அழைச்ச இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்புனால மட்டும்தான் நான் சமுதாயத்தில் இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறேன். நான் மட்டும் இல்லை, அங்கே பாருங்க, உங்கள் சைடில் யூனிஃபார்ம் போட்டுட்டு நிறையா லேடிஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் உமன் போலீஸ். அவங்க எல்லாமே உங்களை மாதிரி பேக்ரவுண்டில் வந்தவங்க தான். கௌரவமான சம்பளம், கௌரவமான வேலை, குடும்பத்தில் மரியாதை, இது எல்லாமே ஒரு வேலைக்கு போகிறதுனால, குறிப்பாக அரசாங்க வேலைக்கு போகிறதுனால. அதனால் இங்கே இருக்கிற பசங்கள்லாம் என்ன ஸ்டாண்டர்டில் படிக்கிறாங்க? First standard, 12th standard. So எத்தனை பேர் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்க. இவ்வளோ பேர் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் அவங்கள பார்த்து ஒரு கை கிளம்பா, அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். நிறைய பூக்கள்ல வந்து கையில கொடுப்பா. பூக்கள்ல வந்து 7 ஸ்டேஜஸ், 7 நிலைகள், 7 பருவங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்கறது ஒரு பூ, ஆனா அந்த பூ 7 ஸ்டேஜை கடந்து வருது. அரும்பு, மொக்கு, நறுமுகை, மலர், அலர், வி, செம்மல், இப்படி 7 ஸ்டேஜ். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் எல்லாரும் வெவ்வேறு ஸ்டேஜில் இருக்கீங்க. நிறைய சிரமங்களுக்குள்ள, நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் படிக்கிறீங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இங்கிலீஷில் இருக்கு, நான் தமிழில் சொல்கிறேன் அதை. வாழ்க்கையில் முதல் ஒரு 60 வயசு 70 வயசு வரைக்கும் வாழ்கிறோம் அப்படின்னா, முதல் பாதியை யார் கஷ்டப்பட்டு உழைச்சி சின்சியரிட்டியை காமிச்சு படித்து முன்னுக்கு வராங்களோ, ரெண்டாவது பாதி வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல் பாதி வாழ்க்கையை யார் ஒருத்தர் சோம்பேறியாக இருந்து ஒன்றுமே பண்ணாமல் எந்த திறமையும் வெளிப்படுத்தாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு ரெண்டாவது பாதி வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் இருக்கிற சிரமத்தை கண்டுக்காம இந்த சிரமத்துலேருந்து இந்த கஷ்டத்துலேருந்து உங்களை மீட்டெடுத்து வெளியில் கொண்டு போகக்கூடிய ஒரே விஷயம் படிப்பு தான். நானுமே இப்போ ips ஆனேன்.
முதல் பாதி வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்தித்தேன். இப்போ எந்த கஷ்டமும் தெரியல. ஏன்னா ஒரு பதவிக்கு வந்துட்டோம், படித்தேன். படிப்பு மட்டும்தான் இங்கே கொண்டு வந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. ஒரு கை தட்டுறதோட நிறுத்திடக்கூடாது. இங்கே அச்சாணியில் அடித்த மாதிரி எழுதிடணும். நம்மளை போல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிறாரு, யூனிஃபார்ம் போட்டிருக்கிறாரு அப்படின்னா படிப்பு மட்டும்தான் அவரை கொண்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சது. அப்போ நானும் படிக்கணும் அப்படின்றத மைண்டில் ஏற்றிக்கணும். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு. முருங்கை மரம் இருக்குல்ல, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான். அதோடைய புரிதல் நம்ம சமுதாயத்தில் ரொம்ப தவறாக இருக்கு. முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்னா கையில் காசு இல்லாமல் ஓட்டாண்டியா பிச்சைக்காரனா போயிடுவான் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. முருங்கையில் எல்லாமே நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அந்த முருங்கை மரத்தை நட்டா வயதான காலத்தில் கம்பு குச்சி நொண்டிட்டு போகாமல், குச்சி தேவைப்படாமல் வெறுங்கையோட சாகிற வரைக்கும் நடந்து போகலாம், அவ்வளோ ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படின்றது தான் அந்த பழமொழியோட அர்த்தம். அதே தான் படிப்புக்கும் சொல்லுவேன் நான். படிப்பு கொடுத்தவன் வெறுங்கையோட போக மாட்டான். உங்களுக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன் இப்படி ஒரு படிப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் நாளைக்கு சமூகத்தில் நீங்கள் வேலைக்கு போன பிறகு நீங்கள் இதே மாதிரி மற்றவங்களை சப்போர்ட் பண்ணணும். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் ரெண்டே விஷயம் அந்த கஷ்டத்தை பூரா எடுத்துரும். ரெண்டே விஷயம், என்ன சிரமம் இருந்தாலும் அதை எடுத்துரும். ஒன்று நண்பர்கள், ரெண்டாவது பணம். பணக்காரனுக்கும் கஷ்டம் இருக்கு, ஏழைக்கும் கஷ்டம் இருக்கு. தெருவில் ரோட்டோரமாக ஒரு துண்டை போட்டுட்டு அழுகுறதை விட நமக்குன்னு ஒரு வீடை கட்டி அதுக்குள்ள ஒரு சோகம் வரும்போது, ஒரு சோகம் நிகழும் போது அழுகுறது இன்னும் வசதி. அப்போ பணம் கையில் வேணும். பணம் இருந்ததுன்னா உங்கள் கையில் பலம் இருக்கு. பணம் எப்படி வரும்? தப்பு செஞ்சு வராது, வேலைக்கு போய் வரும். அதுக்கு என்ன தேவை? படிப்பு தேவை. உங்கள்கிட்ட இப்போ இருக்கிற சிரமங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். நல்ல நண்பர்களை உருவாக்கிக்கங்க, ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுங்க, சண்டை போட்டுக்காதீங்க. ரெண்டாவதா மிக முக்கியமான விஷயம் பணம். அந்த பணத்துக்கு அது பணம் தான் வசதி கொடுக்கும், வீடு கொடுக்கும், நிலம் கொடுக்கும், பைக்கு கொடுக்கும், தேவையான ட்ரெஸ்ஸை வாங்க முடியும். அந்த பணம் வேணும்னா நல்ல படிப்பு இருக்கணும். அதனால அந்த படிப்பை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் இங்கே இருக்கா? சரி, எது தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஸ்போர்ட்ஸுக்கு என்ன உங்க யாரோ ஒரு பையன் ஏதோ சத்தம் போட்டான், வாலிபாலா? அந்த மஞ்சள் சட்டை போட்ட பையன் ஏதோ கை தூக்குனா சொல்ல மாட்டேங்கிறான், குட்டி பையன். உன்னே தான் கேட்கிறேன், என்ன வேணும் ஸ்போர்ட்ஸ்ல? வந்து வாங்கி கொடுத்துருவோம். உனக்கு என்ன வேணும்? சரி, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்துருவோம். என்ன வேணும்ன்றத சொல்லுங்க, நான் வாங்கி கொடுத்துட்றேன். சினிமாலாம் பார்ப்பீங்களா? யாருக்கு கார் பிடிக்கும்? கார் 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 பிடிச்சவங்களாம் கை தூக்குங்க. சரி, கார் ரேஸ் யாருக்கு பிடிக்கும்? ஒரு கார் ரேஸ் படம் இருக்கு, கூட்டு போவா சினிமா. ஆ? இல்ல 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 இல்ல, இங்க பாருங்க, இது கை கீழே போடுங்க. முக்கியமான விஷயம் சொல்றேன். நான் என் வாழ்க்கையில எனக்கு என்ன தேவையோ எடுக்கிற படத்தெல்லாம் போய் நான் பார்க்க மாட்டேன். அதுல கண்ட கண்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்திருப்பாங்க, அதெல்லாம் நான் உள்வாங்க மாட்டேன். நான் படம் போய் பார்த்தேன் அப்படின்னா அந்த படத்துல எனக்கு பிடிச்ச வேல்யூ, எமோஷ்னலா பர்சனலா இல்லை முன்னேற்றுற மாதிரி ஏதாவது அதில் இருந்தா போய் பார்ப்பேன். போர் அடிக்குதுன்னு போய் எந்த படத்தை வேணாலும் போய் உட்காந்து பார்ப்பேன், அப்படி இல்லை. இந்த பர்டிகுலர் படத்தை உங்களை கூட்டிட்டு போறேன்னு நான் சொல்றதுக்கான காரணம், ஒண்ணுமே இல்லாத ஒருத்தன், வாழ வீடு கூட இல்லை, ஒரு வேன்ல இருப்பான், வேன்ல சுத்திட்டு இருப்பான். அந்த ஆளு F1 ரேஸ்ல போய் ஜெயிப்பார். ஒரே விஷயத்தினாலதான், உழைப்புனால மட்டும்தான். கஷ்டப்படுவாரு, உழைப்பாரு, மூளையை பயன்படுத்துவாரு, சின்சியரா இருப்பாரு. அது நீங்க பார்க்கணும்னு சொல்லி உங்க ஸ்கூல் அத்தாரிட்டிஸ்கிட்ட சொன்னேன். சரி நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் தேவையானதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னேன், அதுக்கும் ஓகே சொன்னாங்க. ஸோ யாருக்காவது இந்த கார் ரேஸ் படத்தை பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா கை தூக்கிட்டான் அதுக்குள்ள 2 பேர். சரி, எத்தனை பேருக்கு விருப்பம்? எல்லாரும் தான் கை தூக்குறான். சரி, நாளைக்கு சாயந்தரம் கூட்டிட்டு போயிடுறேன், கை கீழே போடுங்க. நாளைக்கு சாயந்தரம் படத்துக்கு கூட்டிட்டு போயிடுறேன்.